எடப்பாடி தலைமையிலான அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்துவிட்ட நிலையில் தனித்து விடப்பட்டார் ஓபிஎஸ். நீண்ட காலமாக சமரசம் ஏற்படும் என்று காத்திருந்த ஓபிஎஸ் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்தார். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இந்த வழக்கு நடைபெற்று வரும் சூழ்நிலையில் பாஜக தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் நிபந்தனைகளை ஏற்று அண்ணாமலையும் கட்சி பதவி தலைவர் பதவியிலிருந்து நீக்கியும் விட்டது. புதிய தலைவரும் வந்துவிட்ட சூழலில் ஓபிஎஸ் புதிய கட்சி தொடங்குவதாகவும் அதற்கு எம்ஜிஆர் அண்ணா முன்னேற்றக் கழகம் என்று பெயர் சூட்டியுள்ளதாகவும் புதிய செய்திகள் வெளிவருகின்றன. எது உண்மை? ஓபிஎஸ் தான் கூற வேண்டும்.